குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று கேரள மாநிலத்தின் தலைநகர் திருவனந்தபுரத்திற்கு செல்கிறார். ஐப்பசி மாத பூஜையின் நிறைவு நாளான நாளைய தினம் சபரிமலையில் அவர் சுவாமி தரிசனம் செய்கிறார். தொடர்ந்து 24ஆம் தேதி வரை கேரளாவில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்க உள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சபரிமலைக்கு வருவதை ஒட்டி இன்றும் நாளையும் பக்தர்களின் தரிசனத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த 2 நாட்களுக்கும் ஆன்லைன் முன்பதிவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு உட்பட பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் 100க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மாவோயிஸ்ட் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். விரைவில் முழு விடுதலை பெறப்படும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். பிரதமர் narendramodi கோவா கடற்கரையில் உள்ள INS விக்ராந்திற்கு சென்று இந்திய கடற்படை வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடினார். அப்போது பேசிய அவர், கடந்த சில வருடங்களில் பாதுகாப்பு படை வீரர்களின் வீரம் மற்றும் தைரியத்தால் இந்தியா மற்றொரு முக்கியமான சாதனையை படைத்துள்ளதாக கூறினார். 2014ஆம் ஆண்டுக்கு முன்னதாக 125 மாவட்டங்களில் மாவோயிஸ்ட் வன்முறை அதிகமாக இருந்ததாக கூறிய பிரதமர், இந்த மாவட்டங்களின் எண்ணிக்கை தற்போது 11ஆக குறைந்துள்ளதாக கூறினார். INS விக்ராந்தில் இருந்தபோது பிரதமர் MiG-29 போர் விமானங்கள் புறப்படுவதையும் தரையிறங்குவதையும் பார்வையிட்டார். INS விக்ராந்தின் தளத்தில் யோகா அமர்வில் பிரதமர் கலந்து கொண்டார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் 1 லட்சம் கோடிக்கு மேல் பொருட்கள் விற்பனையானதாக அகில இந்திய வியாபாரிகள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இதேபோல் நாடு முழுவதும் நடைபெற்ற தீபாவளி சிறப்பு விற்பனையில் ரூபாய் 85,000 கோடிக்கு தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்கள் விற்பனையானதாக நகை வியாபாரிகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. வட மாநிலங்களில் தீபாவளி பண்டிகை 5 நாட்கள் கொண்டாடப்படும். இதில் முதல் நாள் தந்தேரஸ் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் செல்வத்துக்காக லட்சுமியையும் உடல் நலத்திற்காக தன்வந்திரியையும் வடமாநில மக்கள் வழிபடுவார்கள். லட்சுமி வழிபாட்டையொட்டி தந்தேரஸ் நாளில் தங்கம், வெள்ளி பொருட்கள், ஆபரணங்கள் வாங்குவது சிறப்பாக கருதப்படுகிறது. மேலும் இந்த நாளில் வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்களையும் வாங்குவார்கள். சென்னையில் இன்று காலை 6 மணி நிலவரப்படி காற்று மாசு சராசரி 154ஆக பதிவாகியுள்ளது. தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் பரிமாறி கோலாகலமாக தீபாவளியை கொண்டாடினர். தீபாவளி பண்டிகையில் வழக்கத்தை விட அதிக அளவில் பட்டாசுகள் வெடிக்கப்பட்டதன் காரணமாக இன்று காலை 6 மணி நிலவரப்படி சென்னையில் காற்று மாசு அதிகரித்து காணப்பட்டது. அதிகபட்சமாக பெருங்குடியில் 217ஆகவும், மணலியில் மற்றும் வேளச்சேரியில் 151ஆகவும், ஆலந்தூரில் 128ஆகவும், அரும்பாக்கத்தில் 145ஆகவும் காற்று மாசு பதிவாகியிருந்தது. காற்று மாசு அதிகரித்ததாலும் இது கடந்த ஆண்டு தீபாவளியுடன் ஒப்பிடுகையில் கணிசமாக குறைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
சென்னையில் நேற்று மாலை 6 மணி வரை 60 மெட்ரிக் டன் பட்டாசு கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக ஆலந்தூர் மண்டலத்தில் 6.89 மெட்ரிக் டன், பெருங்குடி மண்டலத்தில் 6.03 மெட்ரிக் டன் கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளன. தமிழ்நாடு முழுவதும் 108 ஆம்புலன்ஸ்களுக்கு வழக்கத்தை விட 61% அழைப்புகள் கூடுதலாக வந்ததாக 108 ஆம்புலன்ஸ் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தீபாவளி தினமான நேற்று மாலை 6 மணி வரை மட்டும் 4635 அழைப்புகள் வந்ததாகவும் அதில் தீ காயங்களுக்காக 135 அழைப்புகள் வந்ததாகவும் தகவல் தெரிவித்துள்ளனர். பழம்பெரும் பாலிவுட் நடிகர் அஸ்ரானி நேற்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 84. பாலிவுட் திரையுலகில் முன்னணி நடிகராகவும் இயக்குநராகவும் வலம் வந்த கோவர்த்தன் அஸ்ரானி வயது மூப்பினால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மும்பையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் நுரையீரல் கோளாறினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நடிகர் அஸ்ரானி நேற்று மாலை 3 மணி அளவில் உயிரிழந்ததாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். முன்னதாக 50 ஆண்டுகளுக்கும் மேலாக சுமார் 350 படங்களில் நடித்துள்ள நடிகர் அஸ்ரானி 7 திரைப்படங்களை இயக்கியுள்ளார். மேலும் பிரபல நடிகர் ராஜேஷ் கண்ணாவுடன் இணைந்து 25 படங்களில் இவர் நடித்துள்ளார். பாகிஸ்தான் ஒருநாள் கிரிக்கெட் அணியின் கேப்டன் பதவியிலிருந்து முகமது ரிஸ்வான் நீக்கப்பட்டுள்ளார். அணியின் கேப்டனாக ஷாஹின் ஷா அஃப்ரிடி நியமிக்கப்படுவதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. இருப்பினும் முகமது ரிஸ்வான் நீக்கப்பட்டதற்கான காரணம் குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் மைக் ஹெசன் மற்றும் தேர்வுக்குழு இடையிலான ஆலோசனைகளுக்கு பிறகு இந்த முடிவு எட்டப்பட்டதாக கூறப்படுகிறது.